சொல்றாங்க, அந்த வருஷம் பயங்கரமான பஞ்சம், அரபு நாடு முழுவதும் பயங்கரமான பஞ்சம், சரியான மழை இல்லை, எந்த விதமான வாகனங்களுக்கு தீனி கொடுப்பதற்குரிய இலைதலைகளும் இல்லை, வருமானம் எல்லாம் போயிடுச்சு, வியாபாரம் இல்லை. அந்த வாகனங்கள் இந்த ஆடுகளிலிருந்து மாடுகளிலிருந்து ஒட்டகத்திலிருந்து பால் கறக்கக்கூடிய தன்மை கூட இல்லை. இந்த நிலைமையில மக்கா நகரத்தில் இருக்கக்கூடிய தாய்மார்களின் குழந்தைகளை செவிலி தாய்மார்களாக தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பால் புகட்டினால் மாசத்தொகை ஏதாவது கிடைக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் என்ன செய்யறாங்க, பெண்களின் ஒரு குழு, பனு சாது கிளையை சார்ந்த ஒரு பெண்களினுடைய கூட்டம் மக்கா நகரத்தை நோக்கி வர்றாங்க. அது எப்பவுமே நடக்கக்கூடிய வருஷம் வருஷம் இந்த மாதிரி வருவாங்க, அந்த மாதிரி வர்றாங்க. வந்து எல்லாரும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா குழந்தைகளை தேடுறாங்க. இந்த மாதிரி தாய்மார்கள் வந்திருக்காங்கன்னு உடனே எல்லாரும் கொண்டு வந்து குழந்தைகளை தாயை பாக்குறாங்க. நல்ல உடல்வாகா, நல்ல அழகா, நல்லா இருந்தாங்கன்னு சொன்னா அந்த தாயை பார்த்து இந்த குழந்தைய நீ வச்சுக்கமா, மாசம் இவ்வளவு தந்துடுறேன் நான் உனக்கு அப்படின்னு கொடுத்துட்டு போயிடுறாங்க. எல்லா தாய்மார்களுக்கும் குழந்தை கிடைச்சிருச்சு. ஆனா ஹலீமத்து சாதியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு குழந்தை இல்லை, குழந்தை கிடைக்கல. காரணம், அவங்க வறுமையின் காரணத்தினால் மெலிந்து காணப்படுகிறார்கள், வாகனமும் மெலிந்து போயிருக்கு. அவருடைய வரலாற்றை சொல்றாங்க, பனு சாத் மக்கள் வாழக்கூடிய அந்த பகுதியிலிருந்து மக்காவுக்கு வரும்போது அவர்களோடு வந்த எல்லா பெண்களும் முந்தி கொண்டு வந்துட்டாங்க. இவர்களுடைய வாகனத்துக்கு நடக்க கூட முடியலையா, அவ்வளவு சோர்ந்து போய் பலவீனமா இருக்கக்கூடிய நிலையில என்ன செய்யறாங்க, மக்காவுக்கு வர்றாங்க. மக்காவுல வந்து பார்த்தா யாருமே குழந்தை கொடுக்க மாட்டாங்க. ஆனா இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னு சொன்னா, முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேர்ந்தெடுப்பதற்கு யாரும் இல்லை, யாருமே தயார் இல்லை. காரணம் கேள்விப்படுறாங்க, அவருடைய தந்தை அப்துல்லா மூத்தாயிட்டாரு, அவரை கவனிக்கிறதுக்கு யாரும் இல்லை, பாட்டனாருடைய பொறுப்புல தான் அவர் இருக்கிறாரு அப்படின்னு கேள்விப்படும் போது அவங்க அம்மா என்ன செய்வாங்க, பாட்டனார் என்ன செய்வாரு, நம்மளுக்கு வரக்கூடிய வருமானம் சரியா வராது, அதனால இந்த குழந்தை வேணாம் அப்படின்னு எல்லாருமே தள்ளுபடி பண்றாங்க.